ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட KING KHOLI பண்ண ஒரு சில சிறப்பான சம்பவங்கள், அப்புறம் KING KHOLI-க்கு கொஞ்சம் பர்சனலாகவும், அப்புறம் இந்த ஐபிஎல்க்கு நடந்த அட்டாக் அது கொஞ்சம் இதாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சில் ஆர்சிபி வந்து ஜெயித்தாங்க. ஆனால் இது எனக்கு எப்படி தெரியுதுன்னா, சிஎஸ்கே கூட வந்து ஆர்சிபி முக்கி முக்கி விளையாடி ஜெயிச்சு கடைசியில் பிளே ஆஃப்ஸ் போனாங்க. பிளே ஆஃப்ஸ் போய் ஆர்ஆர் கிட்ட தோத்தாங்க. ஆனால் அந்த மேட்ச்லேயும் ஆர்சிபி நல்லா போட்டிருந்தாங்க, சூப்பராக பவுலிங் போட்டிருந்தாங்க அந்த மேட்ச்லேயும் ஆர்சிபி. ஆனாலும் தோத்துட்டாங்க. ஆனால் ஆனால் உண்மையிலே இப்படி தான் தோணுது, சிஎஸ்கே கிட்ட வந்து இவ்வளோ முக்கு முக்குன்னு முக்கி வந்து ஜெயிச்சாங்க. ஆனால் ஆர்ஆர் கிட்ட போய் வந்து பிளே ஆஃப்ஸில் போய் தோத்துட்டாங்க. ஸோ இது நினச்சோன்னா காமெடியாகவும் இருக்குது, அதே சமயம் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா ஆல் நான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் Virat Kholi வந்து இந்த வருஷத்துலேருந்து ஆர்சிபி விட்டு வெளியே போகிறாருன்னு, அது ரிட்டையர் ஆக போகிறாருன்னு. ஸோ இந்த வகையில் சேடாக இருக்குது. ஆனால் இவங்கக்கிட்ட ஜெயிச்சா அவங்கக்கிட்ட தோக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருக்குது, அது லைட்டாக கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து அந்த சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தோனி வந்து ஒரு பால் சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதாவது இந்த சீசன்லேயே வந்து ரொம்ப லாங்கஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருப்பார். அந்த ஹண்ட்ரட் அண்ட் டென் மீட்டர் கிரவுண்டுக்கு பின்னாடி அடிச்சிருப்பார்ல, அந்த சிக்ஸ் அப்போ Virat Kohli-க்கு வந்து உயிரே போகிற மாதிரி வந்து அப்படியே அழுற மாதிரி அவர் பெருசாக ஒரு சீன் போடுவார். ஆனால் அதுக்கு அடுத்த பாலே தோனி மறுபடியும் சிக்ஸ் அடிக்க பார்த்து அவுட் ஆகும்போது சும்மா அவர் சுற்றுற சுற்றுற கையை பிஞ்சிட்டு வரும், அந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றுவார் கையை. இது ரெண்டும் இது ரெண்டும் நான் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ இந்த ரெண்டு இதுவும் பார்க்கும்போது Virat Kholi எப்படின்னா சிஎஸ்கேக்கு எதிராக அவர் வந்து ஒரு எனிமி மாதிரி, சிஎஸ்கே வந்து ஆர் Virat Kohli-க்கு ஏதோ துரோகம் பண்ணிச்சு, அதனால வந்து சிஎஸ்கேல வந்து தோனி அவுட் ஆனதுனால Virat Kholi வந்து தோனி அவுட் ஆனதுக்கப்புறம் அப்படியே சும்மா தாறுமாறாக என்ஜாய் பண்ணுறாரு. இப்படி தான் எனக்கு தோணுது. ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. ஸோ எனக்கு Virat Kholi கிட்டேருந்து இந்த ஒரு பர்சனாலிட்டி பிடிக்கல. ஏன்னா ஒரு Indian team Royal Challengers Bangalore, இன்னொரு இந்தியன் டீம் சிஎஸ்கே கூட, அதாவது ரெண்டு ஜாம்போ ஒரு ஜாம்பவான் வந்து இன்னொரு ஜாம்பவான் கிட்ட இப்படி பண்ணுறது எனக்கு சரியாக தோணல. இது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கும் அழகு இல்லை. மெயினாக விராட், இது Virat Kohli-யே இல்லை. ஸோ இப்போது Virat Kholi வந்து இதை திருத்தினார்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன தான் அவர் வந்து இப்படி பண்ணாரோ வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு ஒரு நம்ப ஒரு கிட்டத்தட்ட சொன்னால் அவர் இந்தியாவுக்கு ஒரு கடவுளுங்க. எத்தனை ட்ராஃபி ஜெயிச்சிருக்காரு, எத்தனை ரெக்கார்ட்ஸ்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன தான் பண்ணாரும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இது உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலி இப்போ குஜராத் அந்த குஜராத்தோட அந்த போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்சிபிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் அந்த எலிமினேட்டர் மேட்ச்சில் ஆர்சிபிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் மெயினாக ஆர்சிபியில் இருக்கிற நம்மளோட கிங் கோலிக்கு உயிருக்கே ஆபத்தான ஒரு த்ரெட் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது இந்த சோஷியல் மீடியாவிலும் நல்லா பரவிட்டுருக்கு. அது எப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி மூணு அப்போ ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து செகண்ட்னா தேர்டு டெஸ்ட் மேட்ச் விளையாட போயிருந்தாங்க. அப்போது ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து அது பஸ் மறிச்சு அந்த ஸ்ரீலங்கன் டீமில் இருக்கிற அந்த கோச்சஸ்க்கும் அந்த பிளேயர்ஸ்க்கும் பலமாக காயப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ பயங்கரமாக அடிபட்டுச்சு அந்த பிளேயர்ஸ்க்குலாம், ரொம்ப பயங்கரமாக அடிபட்டுச்சு. ஆனால் அவங்க கடைசியில் எப்படியோ உயிர் பழைச்சாங்க. ஸோ இப்போது இந்த அகமதாபாத்லேருந்து ஒரு மூணு யங்ஸ்டர்ஸ், அதாவது ஒரு நாற்பது வயசில் ஒரு ஆள், இருபது வயசில் ஒரு ஆள், அப்புறம் ரெண்டு முப்பது வயசில் ஒரு ஆள், இப்படி இந்த நாலு பேரையும் வந்து ஸ்ரீலங்கன் இருந்தாங்க. அவங்க ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தாங்க. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன் ஸ்ரீ அந்த ஆர்கனைசேஷனை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது உங்களுக்கு வெப்பன்ஸ் தரேன், நாலு லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லி போயிருந்தாங்க. கட கரெக்டாக அந்த மேட்ச்க்கு, அதாவது இப்போது எலிமினேட்டருக்கு ஒரு நாள் முன்னாடி அந்த நாலு பேரும் அகமதாபாத் ஏர்போர்ட்டில் இருந்து, அதாவது ஸ்ரீலங்காலேருந்து அகமதாபாத்க்கு வந்து அது இறங்குனாங்க. அப்படி இறங்கும் போது எப்படியோ அந்த குஜராத் போலீஸ்க்கு வந்து எப்படியோ அந்த நியூஸ் தெரிஞ்சு அவங்க வந்து அகமதாபாத் ஏர்போர்ட்டில் அந்த நாலு பேரையும் எப்படியோ கொஞ்சம் அந்த ஐடென்டிஃபைலாம் பண்ணி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த நாளே வந்து போலீஸ் வந்து ரெண்டு டீம்கிட்டயே போய் சொல்கிறாங்க. அப்போ ராஜஸ்தான் சொன்னாங்க, என்னதான் நடந்தாலும் எங்களுக்கு ப்ராக்டிஸ் முக்கியம்னு ராஜஸ்தான் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிருந்தாங்க. ஆனால் ஆர்சிபி வந்து எங்களுக்கு ரிஸ்க் வேணாம், நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணேன்னு சொன்னாங்க. ஸோ இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த குறிப்பிட்ட ரீசன்ஸ்னாலே ஆர்சிபியால் அந்த மேட்ச்சில் ஒழுங்காக விளையாட முடியல. ஆனால் என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த மேட்ச்சில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது வந்து இப்போ Virat Kholi வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு இது வந்து தாண்டி வந்தார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக இருக்கும் இப்போ வளர்ந்த ஜென்ரேஷன்ஸ்க்கு. ஏன்னா ஒரு பக்கம் எலிமினேட்டர் வந்துருச்சு, எலிமினேட்டரில் அவங்க சந்திக்க போகிற டீம் வந்து ராஜஸ்தான் ராயல் எப்படி வருது. ஸோ இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அவர் சூழ்ந்து இருக்கும்போது கூட அவர் மென்டலி அஃபெக்ட் ஆகாமல் அவர் அவர் பாட்டுக்கு விளையாட்டுருந்தார். ஸோ இதை வச்சு ஒத்துக்க முடியும். இந்த உலகத்தில் நிறைய கிரிக்கெட்டர்ஸ் வருவாங்க, நிறைய ரோல் மாடல்ஸ் வருவாங்க. ஆனால் Virat Kholi மாதிரி மென்டலி அஃபெக்டடாக இல்லாமல் ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்ட் ஒரு கிரிக்கெட்டர்னா இவர் தான். இவரை பார்த்து நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் கற்றுக்கலாம். நான் தான் நான் பெரிய தோனி ஃபேனாக இருந்தாலும் Virat Kohli பார்த்து நான் லைட்டாக வளருவேன். ஏன்னா அவர் மென்டலி வந்து அஃபெக்டே ஆக மாட்டார். ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்ட் கிரிக்கெட்டிங் தான் ப்ராப்ளம்லாம் ஹேண்டில் பண்ணார். நான் தான் கொஞ்சம் எடக்கு முடக்கு ஆக்ஷன்ஸ் பண்ணாரும் கொஞ்சம் ஃபன்னியாக பண்ணாலும் இவர் வந்து இந்தியாவுக்காக நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. வேர்ல்ட், அதாவது இந்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக இருந்திருக்காரு.
ஸோ இதை வச்சு சொல்ல முடியும் விராட் கோலி வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அவர் சின்ன வயசுலேருந்தே, அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன வயசில் கிரிக்கெட் விளையாட ஆரம்பித்ததுல இருந்தே இப்போ வரைக்கும் அவர் சுற்றி வெறும் ப்ராப்ளம்ஸ் தான். ஏன்னா இந்த லைன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, when great power comes great responsibilities also come. அந்த மாதிரி தான் விராட் கோலிக்கு வந்து அவரோட கிரேட் பவர் கிரிக்கெட்டிங் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.